எங்க அப்பா கூலி வேலை தான் செய்யறாங்க. ஊர் ஊரா போய் வியாபாரம் செஞ்சாதான் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி இந்த தமிழ் புதல்வன் திட்டம் என் வாழ்க்கையில ஒரு பெரிய உதவியா இருக்கும். என்னோட படிப்பு சம்பந்தப்பட்ட தேவைகளை என்னாலேயே பூர்த்தி செய்ய முடியும்.
என்னோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பம் தான். இந்த சூழ்நிலையில போய் எனக்கு எக்ஸாம் ஃபீஸு, புக் வாங்குறதுக்கு காசு, படிப்பு செலவு, இது கேட்கறது கஷ்டம். காலேஜ் முடிச்சுட்டு நான் மீதி இருக்க டைமில் பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க் முடிச்சுட்டு லேட் நைட்டில் வரதுனால என்னோட படிப்பில் கவனம் செலுத்த முடியல. இந்த திட்டத்தின் மூலம் எனக்கு மாதம் 1000 ரூபா காசு வருது. வேலைக்கு போகிறத நிறுத்திட்டு என்னோட முழு கவனத்தை படிப்பில் செலுத்தி ஒரு நல்ல நிலைக்கு வரலாம்.
நாள்தோறும் ஏராளமான திட்டங்களை தீட்டி நாம செயல்படுத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் நம்ம மனசுக்கு நெருக்கமான திட்டங்களாக இருக்கும். வரலாற்றுல என்னைக்கு நம்ம பேரை சொல்ல போற திட்டமா இருக்கும். அப்படிப்பட்ட திட்டமா உருவாக்கி இருக்க தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைக்க நான் தேர்ந்தெடுத்த இடம் இந்த கோவை மண்டலம். இது அன்பான மக்கள், பாசமான மக்கள், சேவை மனப்பான்மையான மக்கள் வாழும் பகுதி இது. தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு முன்னோடியான மாநிலம்னு சொல்ற மாதிரியான பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். திராவிட மாடல் அரசுன்னு சொன்னால அது சமூக நீதிக்கான அரசு. பெண்கள் பொருளாதார விடுதலை பெறுவதும் இளைஞர்கள் கல்வி உரிமை பெறுவதும் தான் சமூக நீதியை நோக்கிய நம்மளோட பயணத்துக்கான அடித்தளம். இந்த ரெண்டுக்கும் அரசால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியும்னு பார்த்து பார்த்து செய்யறோம். பொருளாதார விடுதலைன்னு எடுத்துக்கிட்டா பெண்களுக்கு பேருந்துல கட்டணம் இல்லாம பயணம் செய்யக்கூடிய வசதியை உருவாக்கி கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தோம். சொன்னபடியே முதலமைச்சரானதும் நான் போட்ட முதல் கையெழுத்து விடியல் பயணம் திட்டத்துக்கு தான். மகளிர் வாழ்விற்கு விடியல் தரும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். கல்வி உரிமைன்னு எடுத்துக்கிட்டா குழந்தைகளோட பசியை போக்கும் காலை உணவு திட்டம். நம்மளோட பயணத்தையும் லட்சியத்தையும் எதிர்காலத்துக்கு எடுத்துட்டு போற இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம். மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டா புதுமையான புரட்சிகரமான திட்டமா செயல்படுத்திட்டு வர புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போறோம். ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இரண்டாவது, எல்லா குழந்தைகளும் உயர்கல்வி படிக்கணும். நம்ம மாணவர்கள் உயர்கல்வி பல பயின்று வாழ்க்கையில சிறக்கணும். இதுதான் என்னுடைய கனவு. இந்த இலக்குகளை அடைகிறதுக்காகத்தான் நான் கடுமையா உழைச்சு பல புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கேன். வறுமையில்லாத சமத்துவம் வாய்ந்த ஒரு அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை நாம வருங்காலத்துல உருவாக்கணும். உலக அளவுல முன்னணி மாநிலமா தமிழ்நாடு விளங்கணும். மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்கக்கூடாது. தடங்கள் ஏற்பட்டா அதை உடைச்செறிஞ்சு மாணவர் சமுதாயம் வெற்றி பெறணும். அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன். ஒன்னை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, தடைகள் என்பது உடைத்தெறியத்தான். வெற்றி ஒன்றே உங்க இலக்கா இருக்கணும். அதை குறிவையுங்க, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி வசப்படும். உங்க மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை விட அதிக நம்பிக்கை நான் உங்க மேல வச்சிருக்கேன். உங்களுக்கு பின்னாடி உங்க பெற்றோர், உங்க குடும்பம் மட்டுமல்ல, என்னோட திராவிட மாடல் அரசும் இருக்கும் என்பதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. வாழ்க்கையில பல வெற்றிகளை பெறப்போகும் புதுமை பெண்களுக்கும் தமிழ் புதல்வர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.